சம்பமிட்டான்.
ஆறு காலால் சம்பமிட்டான்.
அதிலே சம்பத்தடி நிறுத்தி,
அதிலே சம்பதனை நிறுத்தி,
சம்பத்தடி மேலாக
சம்பத்தடி மேலாக
செப்பு கூடம் கொண்டு வைத்தான்.
செப்பு கூடம் கொண்டு வைத்தான்.
செப்பு கூடம் மேலாக
செப்பு கூடம் மேலாக
கொட்டம் தேங்காய் கொண்டு வைத்தான்.
கொட்டும் தேங்காய் கொண்டு வைத்தான்.
கொட்டம் தேங்காய் மேலாக
கொட்டம் தேங்காய் மேலாக
எலுமிச்சங்கனியை கொண்டு வைத்தான்.
எலுமிச்சங்கனியை கொண்டு வைத்தான்.
எலுமிச்சங்கனி மேலாக
எலுமிச்சங்கனி மேலாக
செவ்வதளி புஷ்பம் வைத்தான்.
செவ்வரளி புஷ்பம் வைத்தான்.
அதாவது ஆறு காலால் சம்பமிட்டான்.
ஆகா.
அதிலே சம்பத்தடி நிறுத்தி, சம்பத்தடி மேலாக செப்பு குடம் கொண்டு வைத்தான்.
நிறுத்தி, மேலாக கொண்டு வைத்தான்.
செப்பு குடம் மேலாக கொட்டந்தேங்காய் கொண்டு வைத்தான்.
ஆமாம்மா. கொட்டந்தேங்காய்.
கொட்டந்தேங்காய் மேலாக குளிர்ந்த எலுமிச்சை கனியை வைத்தான்.
மேலாக ஆகா.
எலுமிச்சை கனி மேலாக செவ்வதளி புஷ்பத்தை வைத்தான்.
மேலாக புஷ்பத்தை வைத்தான்.
அம்மா, இவ்வளவு நேரம் என்ன சொன்னீங்க?
சரி. ஒரு பொருளுமே கொண்டு வரவில்லை என்று சொன்னீர்கள்.
அம்மா,
இத்தனை பொருட்களும் எப்படி சுவாமி வந்தது?
அதாவது இந்த உலகம் பஞ்சபூதங்களால் ஆனது.
ஆ. உலகம். சரி.
நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
ஆமா.
அந்த பஞ்சபூதங்கள் நம்முடைய உடல்ல இருக்கு.
இருக்கா?
இப்ப ஐம்புலன்களை ஒடுக்கினான்.
ஆகா.
கண், காது, மூக்கு, செவி, வாய்.
சரி.
ஐம்புலன்களையும் ஒடுக்கி, வெயிலென்று பாராமல், காற்றென்று பாராமல், பகலென்று பாராமல், உண்ணாமல் உறங்காமல்,
ஆமா. மழை என்றும் பாராமல், இரவென்றும் பாராமல், ஆகா. தன்னை உணர் மறந்து,
வெறும் காற்றையே உணவாக உட்கொண்டு, ஒரு வருடமா இரண்டு வருடமா?
சரி சரி. எத்தனை வருடங்கள் அம்மா?
62 வருடம் மட்டும்.
மட்டும் 62 வருடம் மட்டும்
ஆறு
62 வருடம்.
வருடம் மட்டும்
அரக்கந்தவோ செய்து வர, அரக்கந்தவோ செய்து வர,
62 வருடம்.
62
வருடம் மட்டும்
62 வருடம் மட்டும்
அரக்கந்தவோ
செய்து வரா
அரக்கந்தவோ செய்து வரா.
12 12 வருடம்
வருடம் மட்டும்
12 வருடம்.
வருடம் மட்டும்
பாரதவோ செய்து,
செய்து வரா
பாரதவோ செய்து
12 வருடம் மட்டும்
12.
வருடம் மட்டும்
அங்கே பாரதவோ செய்து வா.
வரா.
பாரதமோ செய்து வாரா.
ஒரு வருடமா 2 வருடமா 6 2 12 வருட காலமாக அரும் பெரும் தவத்தை செய்து வருகின்றான்.
எத்தனை வருடங்கள் அம்மா? வருட காலமாக சரி.
அப்படித்தானே?
ஆமாம்மா.
அப்போ இவனுடைய தவத்தின் வலிமையானது கைலாச மலையில் அமர்ந்திருக்கின்றாரே ஆதி கரைக்கின்ற சிவபெருமான், அவரை சுற்றி அக்னி ஜோலையாக வீசுகின்றது.
ஆகா. சிவபெருமான் சரி சரி.
அப்படித்தானா?
அப்படிதான்.
பார்த்தார் சிவபெருமான்.
சிவபெருமான்.
ஐயா நந்தியம் பெருமானே,
ஐயா சுவாமி,
கள்ளப்படை என்று சொல்லக்கூடிய வனமதிலே எமை நினைத்து ஒரு பக்தன் அரும்பெரும் தவமானது செய்து வருகின்றான்.
ஆகா. சரி. ஆ. சரி சரி.
அவனை தாங்கள் மதி திரும்பும் முன் கைலாச மலை உடனடியாக அழைத்து வர வேண்டும்.
ஆ. ஆகா. இப்பவே சென்று அழைத்து வருகிறேன் சுவாமி.
அப்படி என்று சொல்ல, பகவான் உத்தரவுக்கு இணங்கி அந்த நந்தியம் பெருமான் அந்த கைலாச மலை கடந்து
ஆமாம்மா. ஆகா. எங்கே வருகிறாரம்மா? அந்த கைலாச
வாராரே நந்தி தேவர்,
வாராரே நந்தி
வனமான வனங்கட
வனமான வனங்கள்
ஏ வாராரே நந்தி தேவர்,
வாராரே நந்தி
ஏ கள்ள படை வனமதிலே, கள்ள படை வனமதிலே
கள்ள படை வனமதிலே
ஏ கருத்தோடனே வந்து சேர்ந்தார், அவர் கருத்துடனே வந்து சேர்ந்தார்.
கள்ள படை வனமதிலே
கள்ள படை வனமதி
அங்கே கருத்தோடனே வந்து சேர்ந்தார். கருத்தோடனே வந்து
அதாவது பகவான் சொல்லுக்கிணங்கி.